அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வாங்க கேஸ் பற்ற வச்சிடலாம். கேஸ் பற்ற வச்சாச்சு. ஒரு மண்பானை வச்சிடலாம். தண்ணி வந்து ஒரு பாதி மேலே தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஜீரக கஞ்சி தாங்க செய்ய போகிறோம். அரிசி வந்து ஒரு அரை கிலோ வந்து நல்லா பச்சை அரிசி ஒரு க்ளீனாக கழுவிட்டு 3-4 முறை கழுவிட்டு ஊற வச்சுருக்கோம். இது ஒரு மணி நேரம் அரிசி ஊறி இருக்குது. பச்சை அரிசி கஞ்சி தான் செய்ய போகிறோம். ஜீரக கஞ்சி. இந்த ஜீரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கஞ்சினாலும் வந்து அந்த காலத்து இந்த காலம் ரொம்ப ஃபேமஸானதாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஜீரக கஞ்சி வந்து இன்னும் ஸ்பெஷல். இந்த ஜீரகம் உப்பு அவ்வளோதாங்க, இதுதான் போடுறோம் நம்ம. இதுக்கு வேறு எதுவும் போடல. நம்ம ஜீரகத்தை வந்து பெனிஃபிட்ஸு நன்மைகள் வந்து ஏராளமாக எக்கச்சக்கமாக இருக்குங்க. அதனால் இந்த ஜீரகம் செய்கிறோங்க. இப்போது தண்ணி கொதிச்ச உடனே இப்போ தண்ணி வந்து மூடி வச்சிடலாங்க. ஒரு தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசி போட்டு ஜீரகத்தை போட்டு உப்பு போட்டு க்ளீனாக காய்ச்சி எடுத்துடலாம். ஓகேங்களா? தண்ணி சூடாகட்டும். பச்சை அரிசிங்க அரை கிலோ க்ளீனாக கழுவி வச்சுருக்கோம். ஒரு நாள் ஊறி இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜீரகம், உப்பு, தேவையான உப்புங்க. இப்போ தண்ணி நல்லா சுட்டு தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ அரிசி போட்டுடலாங்க. அரிசி போட்டுடலாம். அரிசி நல்லா கொதிக்கிட்டோம். அது கூடவே பார்த்தீங்கன்னா ஜீரகம், தேவையான உப்பு போட்டுடலாங்க. இப்போ க்ளீனாக கொதிக்கிட்டது. அரிசி ஜீரகம் உப்பு போட்டாச்சுங்க. நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறது இவ்வளோ தாங்க. அதில் வந்து அதிகமான மருத்துவ குணம் இருக்குங்க. பல பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவுக்கு நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது இந்த ஜீரகத்தில். அதனால் நல்லா கலக்கி விட்டுக்குவோம். நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் மிச்ச வீடியோ காட்டுறோம். ஓகேங்களா? அப்புறம் ஜீரகம் கஞ்சி நல்லா கொதிச்சிட்டு வருதுங்க. அந்த ஜீரக வாசனை வந்து சூப்பராக இப்போ அந்த நல்லா வேகிறதுக்கு அதுவும் இந்த மனம் வந்து ஜீரக வாசனை நிறைய வந்து நல்லா வந்துகிட்டு இருக்கு. நல்லா கொச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா கொதிக்கிட்டோம். கொச்சோடனே இந்த ஜீரகத்தை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்களோ, அதாவது நீங்கள் கஞ்சி தான் குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ரசத்தில் ஜீரகம் எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தணுமோ அதெல்லாம் சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த பெனிஃபிட்ஸ் நன்மை நிறையவே கிடைக்கும். ஆரோக்கியமும் நிறையா, நோய் சத்து அதிகமாக இருக்குது. பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த ஜீரகத்தில் அதிகமான நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. அதனால் அடிக்கடி இந்த ஜீரகத்தை வந்து நல்லா பயன்படுத்துங்க. ரொம்ப நல்ல ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு இது. ஓகே, நல்லா கொச்சிக்கிட்டு இருக்குது. அப்புறம் ஜீரகம் கஞ்சி ரெடி ஆகிடுச்சிங்க. இன்னும் 2 நிமிஷம் வந்தால் போதும், க்ளீன் எடுத்துடலாம். ஜீரக மணத்தோட வாசனையோட சூப்பராக மணமாக கமகமன்னு சூப்பராக வந்துகிட்டு இருக்குது. இந்த ஜீரகத்தில் பார்த்தீங்கன்னா என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. ரத்த சோகை உள்ளவங்களுக்கு, ரத்த ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இதை நீங்கள் அடிக்கடி இந்த ஜீரகத்தை வந்து தண்ணியாக கொதிக்க வச்சு கூட குடிக்கலாங்க. அதாவது ஜீரகம் தண்ணி செய்கிறது வந்து பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஜீரகத்தை வந்து க்ளீனாக தண்ணி ஊற்றி தண்ணி சூடானா 2 ஸ்பூன் டீஸ்பூன் ஜீரகத்தை போட்டு நல்லா கொதிக்க வச்சு தண்ணியை அடிக்கடி குடிக்க போகிறோம். அவ்வளோதான். ஒன்று வெது வெதுப்பாவோ இல்லை ஆற வச்சே குடிக்கலாம். அதே போல் நீங்கள் இந்த கஞ்சியை கூட ஜீரகத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிக்கும்போது உங்களுக்கு அதிகமான நன்மை நிறைய இருக்குது. அதாவது கேன்சர் பிரச்சனை உங்களுக்கு வராது அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க மருத்துவர்கள். இந்த ஜீரகத்தை கம்பல்சரி குடிப்பதால் உங்களுக்கு கேன்சர் ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்காது, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதேபோல் ரத்த சோகை உள்ளவங்களுக்கு, ரத்த அழுத்தம் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. இதுபோல் தலைவலி, தலைதோஷம், உடம்பு சரியில்லாதவங்களுக்கும் அடிக்கடி இதை பயன்படுத்தலாம். இதை நீங்கள் உடம்பு சரியில்லாத இருக்கும்போது கூட அடிக்கடி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து இந்த ஜீரகத்தில் வந்து கேன்சரை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறது ரொம்ப அண்மையாக இருக்குது. இது வந்து ஜீரகம்னாலே ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடியது, ஜீரண சக்தியை அதிகரிக்கும். நல்லா உடனே நம்ம சாப்பிட்ற பொருளாக ஜீரணம் ஆயிடுச்சுன்னா எந்த பிரச்சனையும் நமக்கு எப்பவும் வராது, கரெக்டாக இருக்கும். வெயிட்லேயே ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து ஜீரக தண்ணியோ ஜீரக கஞ்சியோ ஜீரக அதிகமாக சாப்பாட்டில் பயன்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெயிட்லெஸ் பண்ணுறவங்க நல்லது. இந்த ஜீரகத்தை அடிக்கடி ஜீரக தண்ணியோ கஞ்சி அடிக்கடி குடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு அத்தனையும் வெளியே கொண்டு வந்துடுங்க. நல்ல கொழுப்பு மட்டும் உடம்புல தங்க வைக்கும். கெட்ட கொழுப்புகள் எவ்வளோ இருந்தாலும் கெட்ட கொழுப்புகள் அத்தனையும் க்ளீனாக வெளியே கொண்டு வந்து அந்த ஜீரகத்துக்கு அவ்வளோ தன்மை இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குங்க. இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம அடிக்கடி வந்து பயன்படுது. அது வந்து ரத்த சோகை உள்ளவங்களுக்கு, இரும்பு சத்து குறைபாடு உள்ளவங்களுக்கு, ரத்த பிரச்சனை உள்ளவங்க இந்த ஜீரக கஞ்சியோ இல்லை ஜீரக தண்ணியோ நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் நம்ம நிவாரணம் நல்லா கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரகத்தில் மருத்துவர் சொல்கிறது பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாகிட்டே வருதுங்க. பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய ஏராளமாக இருக்குது, சொல்லிகிட்டே போகிறாங்க. அந்தளவுக்கு இந்த ஜீரகத்தில் நன்மைகள் நிறைய நிறைஞ்சிருக்கு. அதாவது இந்த ஜீரகம் வந்து கம்பல்சரி சாப்பிடும்போது உடம்பு வந்து அதிகம் ஹீட்டாக்காகவும் அதிகம் கோல்டாக்காமல் ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பல்வேறு நன்மை நிறைஞ்சிருக்கிறதால வைட்டமின் இ, ஏ சத்துக்கள் நிறைய நிறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அதனால் இப்போ நம்ம கஞ்சி காசு ஒன்றும் பெரிய விஷயங்களே. ஒரு அரை கேஜி அரிசி, பச்சை அரிசி புழுங்கலரிசி உங்களுக்கு ஏற்றி பச்சை அரிசி காசும் போது நல்லா குழ குழன்னு நல்லா கஞ்சி நம்ம க்ளீனாக வரும். புழுங்கலரிசி கொஞ்சம் லேட்டாக வேகும், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? தண்ணி ஊற்றுறோம், உலக வச்ச உடனே அரைச்சி போட்டு ஜீரகத்தை போட்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிக்க போகிறோம். இவ்வளோ தாங்க. நமக்கு இது வந்து சாதாரண தான், பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அதில் வந்து மருத்துவ குணம் அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? கேன்சரை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு இதில் அதிகமான தன்மை போல் பல பிரச்சனை சொல்கிறாங்க மருத்துவர்கள். சொல்ல போனால் நிறைய சொல்லிகிட்டே போகிறாங்க, சொல்ல போனால் எக்கச்சக்கமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு இதில் மருத்துவம் நிறைய நிறைஞ்சிருக்கு. அதனால் இந்த ஜீரக தண்ணியை கொதிக்க வச்சாலும் குடித்தாலும் சரி, இல்லை ஜீரக கஞ்சியை குடித்தாலும் சரி, பல நன்மைகள் இருக்குது. அதனால் அடிக்கடி ஜீரக கஞ்சி செய்யுங்க, குடிங்க. அதே போல் வந்து ஒரு லிட்டர் தண்ணி வச்சுங்க.
ஜீரகம் 2 டீஸ்பூன் போடுங்க. நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிக்கிறதாங்க. நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம ஜீரக தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு கம்பல்சரி குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு பல பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய அளவுக்கு நன்மைகள் நிறையவே நிறைஞ்சிருக்கு. ஓகேவா? அதாவது கஞ்சி காசியாச்சு, உப்புலாம் கரெக்டாக இருக்குது, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணலாம். கேஸ் ஆஃப் பண்ணாலும் 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதை ஆற வச்சு குடிக்க போகிறாங்க. அவ்வளோதாங்க, பெரிய விஷயம் ஒன்றுமே கிடையாது. அதில் வந்து எல்லாருமே செய்யலாம், குடிக்கலாம். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்தி. நன்றி, வணக்கம். ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பாருங்கள், ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணால் கூட நல்லா 5 நிமிஷம் குடிச்சிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு எடுத்து குடிச்சிடலாங்க. ஓகேங்களா? ஒரு இப்போ நீ காசி வந்து 3 டைம் குடிப்பாங்க. 3 டைம் குடிச்சிக்கலாங்க. எந்த குடிக்கலையும் அந்தளவுக்கு ஆரோக்கியமான உணவு, பல பிரச்சனை தீர்க்கக்கூடியது. அதனால் அடிக்கடி குடிங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. அப்படியே கம கமன்னு சும்மா சூப்பராக வாசம் வந்துட்டு இருக்கு ஜீரகஞ்சி. அப்படியே சூப்பராக ஜீரகஞ்சி ஆஸ்திரன்ட்டு அன்றைக்கி அப்படியே ஊற்றி குடிச்சிடலாங்க. ஓகே வேஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அடிக்கடி ஜீரகத்தை பயன்படுத்துங்க. பயன்படுத்தி எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க.
இங்கே நீம் ஃப்ளவர் பிக்கல், வேப்பம்பூ ஊறுகாய் தாங்க இது. இது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் ஊறுகாய். இன்றைக்கி காலை டிஃபன் பார்த்திங்கன்னா ஜீரக கஞ்சி தாங்க. ஒரு ஹெல்த்தியான ஜீரக கஞ்சி குடிச்சிருவோம். தட்டில் ஊற்றியாச்சு, ஆகிட்டே வருதுங்க. ஆறினோடனே குடிச்சிடலாம். வேப்பம்பூ துவையல் வந்து ஊறுகாய் ரொம்ப மருத்துவ குணம் நிறைய இருக்குங்க. இதே போல் நெல்லிக்காயிலையும் அவ்வளோதாங்க. பெரிய நெல்லிக்காய் ஊறுகாய் இது அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இப்போ நம்ம காலைல சாப்பிட போகிறோம். அப்படியே சாப்பிட்றலாம். ஓகேங்களா? இவ்வளோதாங்க. இதே போல் நீங்களும் வந்து ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்ச ஊறுகாயோடு ஜீரகஞ்சி போட்டு காய்ச்சி குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள பிரச்சனை எல்லாமே தீருங்க. நன்மை கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? பல பிரச்சனை தீர்க்கக்கூடியது. கேன்சரை கூட கட்டுக்குள்ளே வச்சு கொள்ள அளவுக்கு இந்த ஜீரகத்தில் அவ்வளோ மருத்துவம் இருக்குது. கெட்ட கொழுப்புலாம் வெளியே கொண்டு வந்தோம். பல விதமான பிரச்சனைக்கு வைட்டமின் ஏ, இஏ சத்துக்கள் நிறையவே நிறைஞ்சிருக்கு. ரத்த சோகை உள்ளவங்களுக்கு, பல பிரச்சனை உள்ளவங்களுக்கு நல்லது இது. ஓகே.